களைய வேண்டிய மோசமான பண்புகளை தஹ்லீல் கலைஞ்சோம்னு சொன்னா சிறந்த ஆளுமை உருவாக்கப்படும். அந்த ஆளுமை இந்த மாணிக்க கல்லை விடவும் பல மடங்கு பெருமதி மிக்கதாயிருக்கும். இதனால தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல் குர்ஆன்ல பேசக்கூடிய அளவுக்கு சிறந்த ஒரு பெண்ணா உருவாக்கப்பட்ட. ஏண்டா வரலாற்றிலே யூசுப் நபியோட 11 சகோதரர்கள் தான் மோசமானவர்கள். நானும் ஒரு குழந்தையை வளர்த்துக்கிட்ட அடுத்தாக்கள் பத்தியான நெகட்டிவ் தாட்ஸ், அடுத்தாக்கள் பத்தியான மோசமான விஷயங்களை தன்னுடைய புள்ளைக்கு கொடுத்து வளர்த்தேன்னு சொன்னா புள்ளையோட ஆளுமை, புள்ளையோட பிஹேவியர் தான் மோசமாகும், நெகட்டிவ் ஆகும், சேஞ்ச் ஆகும். அந்த அளவு மிச்சதால தான் இன்று வரைக்கும் ஜம்ஜம் என்ற நீரூற்று உருவாக்கப்பட்டு கொண்டிருக்குது. எனக்கு ஒரு ஜெம்ம பார்க்கலாம். இந்த ஜெம் எப்படின்னு சொன்னா பட்டை செய்யறதுக்கு முன்னுக்கும் ஷார்ப் பண்றதுக்கு முன்னுக்கும் இதனால இந்த ஜெம்முக்கு எந்த பெருமதியும் எந்த விலையுமே இல்ல. அதே ஜெம்ம அழகா பாலிஷ் பண்ணி ஷார்ப் பண்ணி எடுத்தோம்னு சொன்னா பெருமதி மிக்க ஒரு ஜெம் உருவாக்கப்படும். இப்படித்தான் ஒவ்வொரு மனிதன் உள்ளமும். மனிதன உள்ளத்துல அணிய வேண்டிய அழகான பண்புகள் இருக்குது. தஹ்லீல் அணிஞ்சு கொண்டு களைய வேண்டிய மோசமான பண்புகளை தஹ்லீல் கலைஞ்சோம்னு சொன்னா சிறந்த ஆளுமை உருவாக்கப்படும். அந்த ஆளுமை இந்த மாணிக்க கல்லை விடவும் பல மடங்கு பெருமதி மிக்கதா இருக்கும். இப்போ எங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரலாம், எப்படி நாங்க இந்த மாதிரி ஒரு பிஹேவியரை எங்களோட சைல்டுக்கு கொடுக்கிறோம்? இதுக்கு quran நிறைய ரோல் மாடல்ஸ் சொல்லுது. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தோட உம்மாவும் பாப்பாவும். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தோட தாயும் தந்தையும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் கர்ப்பத்தில் இருக்கிற கேட்ட துஆ, ரப்பி இன்னி நதர்து லக மா ஃபீ பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி இன்னக அன்த ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், ஏன் வயிற்றில் இந்த குழந்தையை நான் உனக்காக அர்ப்பணம் செய்றேன், உன்னோட இலக்குகளை நிறைவேற்றி போறதுக்கு இந்த குழந்தையை நீ எடுத்துக்கோ. அப்ப இந்த தாயிலும் தந்தையிடையும் கோல் தூய்மை, தூர நோக்கு வந்து தூய்மையா இந்த. இதனால தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல் குர்ஆன்ல பேசக்கூடிய அளவுக்கு சிறந்த ஒரு பெண்ணா உருவாக்கப்பட்ட. செகண்ட் ஒன், இது எங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டோரியா இருந்தாலும் இதுல எங்களுக்கு டிஃபரெண்டான மெசேஜ் என்ன பார்க்கலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவு காண்ற 11 நட்சத்திரங்கள் சூரியனையும் சந்திரனையும் சுஜூத் செய்தது போல தன்னுடைய வாப்பா யாக்கூப் நபி கிட்ட போய் சொல்ற, யா அபதி இன்னி ரஅய்து அஹத அஷர கௌகபன் வஷம்ஸ வல் கமர ரஅய்துஹும் லி சாஜிதீன். பாப்பா, நான் இப்படி ஒரு கனவு கண்டேன், இதுல விளக்கம் என்ன அப்படின்னு வாப்பா கிட்ட கேட்டதுக்கு வாப்பா யாக்கூப் நபிக்கு விளங்குது, இந்த கனவால என் புள்ளைக்கு ஒரு நபித்துவம் ஒண்ணு கிடைக்க போகுது, என் புள்ள முன்னுக்கு நிறைய சவால்கள் எதிர்நோக்க போகுதுன்னு வாப்பாக்கு விளங்குது. அந்த டைம்ல பெஸ்ட் ஃபாதர்ஹுட், ஒரு தந்தை தன்னுடைய புள்ளையோட எப்படி நடந்து கொள்ளுற விஷயம் எனக்கு கைடன்ஸ் தெளிவாக்கப்படுற. வாப்பா சொல்ற, நான் உங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் பண்றேன், உங்களோட 11 சகோதரர்களுக்கும் நீ செல்லவான. ஏண்டா வரலாற்றிலே யூசுப் நபியோட 11 சகோதரர்கள் தான் மோசமானவர்கள் என்றாலும் கூட வாப்பா சொல்றல்ல உங்களோட மகன் உங்களோட சகோதரர்கள் மோசமானவர்கள். மாறா சொல்ற, இந்த ஷைத்தான் அலி இன்சானி அது முபீன், நிச்சயமா மனிதர்களுக்குள்ளுக்கு ஷைத்தான் வருவான், ஷைத்தான் மனிதன் எதிரி, ஆகவே நீங்க ஷைத்தானுக்கு பயந்துக்கோங்க. அப்ப யூசுப் நபிக்கு தன்னுடைய 11 சகோதரர் மேலையும் எந்த ஒரு தப்பு அபிப்பிராயமும் வரல. இதே போலத்தான் நாங்க ஒரு குழந்தையை வளர்த்துக்கிட்ட அடுத்தாக்கள் பத்தியான நெகட்டிவ் தாட்ஸ், அடுத்தாக்கள் பத்தியான மோசமான விஷயங்களை தன்னுடைய புள்ளைக்கு கொடுத்து வளர்த்தேன்னு சொன்னா புள்ளையோட ஆளுமை, புள்ளையோட பிஹேவியர் தான் மோசமாகும், நெகட்டிவ் ஆகும், சேஞ்ச் ஆகும்.
லாஸ்ட் ஒன், தெரிஞ்ச ஸ்டோரியா இருந்தாலும் இதுல எங்களுக்கு ஒரு டிஃபரெண்டான மெசேஜ் பார்க்கலாம். எங்களுக்கு தெரியும், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹ்வோட ஒரே ஒரு கட்டளைக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாலை நிலத்துல விட்டுட்டு போற டைம்ல ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தண்ணி தேடி சஃபாலிருந்து மருவாக்கும், மருவாலிருந்து சஃபாக்கும் ஓடுற. இதன் ஹஜ் கடமையில நாங்க சஅயு செய்தல், தொங்கோட்டம் ஓடுதல்னு சொல்லுவோம். சஅயு செய்தல்னா வெறுமனே தொங்கோட்டம் ஓடுதல் மாத்திரமல்ல, சா முயற்சி செய்தான், கடுமையா முயற்சி செய்தான், சஅயு முயற்சி செய்தல். அந்த டைம்ல அந்த உம்மா புள்ளக்காக அந்த அளவு முயற்சி செஞ்சதால தான் இன்று வரைக்கும் ஜம்ஜம் என்ற நீரூற்று உருவாக்கப்பட்டு கொண்டிருக்குது. டோட்டலா பார்த்தோம்னு சொன்னா பேரண்டிங்ல பிள்ளைகளை வளர்க்க மூணு விஷயங்களை கவனிச்சு பண்ணணும். ஒன்று துஆ மற்றும் தூய்மையான எண்ணத்தோட புள்ளைய வளர்க்கணும். செகண்ட் வழிகாட்டல், பாசிட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவ் வைப்ஸ் பிள்ளைக்கு கொடுத்து வளர்க்கணும். லாஸ்ட் ஒன், தாய் தந்தை ரெண்டு பேரும் ஒன்றுக்கு சேர்ந்து பிள்ளையோட ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்க்கும் எஃபோர்ட் கொடுத்தா தான் ஒரு பெஸ்ட் சைல்டு வந்து எங்களுக்கு உருவாக்கி எடுக்கலாம்.